சத்திரம் வழியாக சபரிமலை சன்னிதானத்திற்கு செல்லக்கூடிய வண்டிப்பெரியார் வல்லக்கடவில் அய்யப்ப பக்தர்களுக்கு தெரு விளக்கு உட்பட உள்ள அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்த பஞ்சாயத்தின் நடவடிக்கையில் அதிகளவில் குளறுபடிகள் நடந்துள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
சபரிமலை திறந்தால் பின்பு பாரம்பரியமாக கானன பாதை வழியாக சபரிமலை தரிசனத்திற்காக செல்லக்கூடிய பாதைகளின் இடைத்தாவளம் தான் வண்டிப்பெரியார். இங்கு கானன யாத்திரைக்காக மவுண்ட் சத்திரம் வழியாக வல்லக்கடவு சத்திரத்தில் செல்லலாம். இதில் வல்லக்கடவில் இடைத்தாவளத்தில் தான் வண்டிப்பெரியார் கிராம பஞ்சாயத்து எந்தவித வசதியும் இல்லை என்ற குற்றச்சாட்டு உயர்வது. வல்லக்கடவு ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவிலில் இது சம்பந்தமாக விரிவைப்பதற்கு வசதிகள் செய்து கொடுத்த பஞ்சாயத்து ஐயப்பன் பக்தர்களுக்காக முதன்மை தேவைகளுக்காக வசதிகள் பக்தர் குளிப்பதற்காக பெரியார் நதியில் உட்பட உள்ள இடங்களில் தயார் செய்ததில் மிகப்பெரிய குற்றச்சாட்டு உயர்ந்துள்ளது. பெரியார் வனவிலங்கு நிலையத்துடன் சேர்ந்து கிடக்கக்கூடிய இந்த பகுதியில் காட்டு மிருகங்களின் அட்டுழியம் அதிகம் உள்ளன. கடந்த தினம் கூட இந்த பகுதியில் காட்டு யானையின் இறங்கி இருந்தது மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியிருந்தது. மனிதனின் உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கொடுக்க தேவையான இடங்களில் எல்இடி பல்ப் மட்டும் பயன்படுத்தி வேறு யாருக்கோ லாபம் தேடித் தருவதற்கு தான் இதுபோன்ற நடவடிக்கை என்று குற்றச்சாட்டு உயர்கிறது.
ആന കാട്ടുമൃഗങ്ങളുടെ ശല്യമുള്ള ഈ സ്ഥലത്ത് പഞ്ചായത്തിൻ്റെ വകയായിട്ട് അല്ലെങ്കിൽ ഇലക്ട്രിസിറ്റി ബോർഡിലുള്ള ഒരു പോസ്റ്റിലും ലൈറ്റുകളില്ല. പല പ്രാവശ്യം ഞങ്ങൾ പറഞ്ഞു നോക്കി, ഇതുവരെ ഒന്നും ആരും ഇട്ടിട്ടില്ല. പിന്നെ ലൈറ്റ് ഇട്ട് കിട്ടുകയാണെങ്കിൽ ഏറ്റവും നല്ലതായിരിക്കും.
மண்டல காலத்தில் இதன் வழியாக கடந்து செல்லக்கூடிய ஐயப்பன் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிரந்தரமாக ஒளி வீசுவதற்காக மினி ஹைமாஸ் லைட்டுகள் அமைக்கப்பட்டன. ஆனால் இது கண்மூடி உறங்கி மாதம் பல கடந்து சரி செய்யக்கூடிய இதுவரை நடவடிக்கை இல்லை. ஐயப்பன் பக்தர்களுக்கு எதிராக உள்ளாட்சித்துறை காண்பிக்கக்கூடிய அவகணிப்பிற்கு இது ஒரு உதாரணம் என்றும் குற்றச்சாட்டுகள் உயர்கின்றன. News bureau, Vandiperiyar.